அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை தூதர்களான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தர்க்கம் செய்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆதம் நபியே, எங்கள் தந்தையான நீங்கள் உங்கள் பாவத்தின் காரணத்தால் எங்களை இழப்புக்குள்ளாக்கி விட்டீர்கள், சொர்க்கத்திலிருந்து எங்களை வெளியேற்றி விட்டீர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசாவே, அல்லாஹ் தன்னோடு உரையாடுவதற்கு உம்மையே தேர்ந்தெடுத்தான். அவன் தன் கரத்தால் தன் வல்லமையால் உமக்காக தௌராத் என்ற வேதத்தை வரைந்தான். இத்தகைய நீங்கள் அல்லாஹ் என்னை படைப்பதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்பே என் மீது அவன் விதித்துவிட்ட ஒரு விஷயத்திற்காக என்னை பழிக்கின்றீர்களா என்று கேட்டார்கள். இந்த பதில் மூலம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோற்கடித்து விட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சுவர்க்கத்தில் இருக்கும்போது அல்லாஹுவின் கட்டளை இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது என்பதுதான். ஆனால் அவர்கள் அதை மீறி ஷைத்தானுடைய சூழ்ச்சியால் சாப்பிட்டதால் அவர்கள் இந்த துனியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இதைத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று கேட்கும்போதுதான், அல்லாஹ் எதை என் விதியில் எழுதியிருக்கிறானோ அதுவே நடந்தது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் கூறினார்கள். நாம் எவ்வளவுதான் தந்திரம் செய்திருந்தாலும், எவ்வளவுதான் முயற்சி செய்திருந்தாலும், ரப்பு நமது கதிரில் என்ன எழுதியிருக்கிறானோ அதுவே இறுதியாக நடந்தே தீரும். ரப்பு நமது கதிரில் நல்லவைகளை எழுதுவானாக.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேர ஃபர்லான தொழுகை முடித்ததற்கு பிறகு எந்திரிச்சு உடனடியாக ஓடிட மாட்டார்கள். இருந்து துவா செஞ்சுட்டு தான் போவாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅத்தைத வலா முஅத்திய லிமா மனஅத்த வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத் என்று அவர்கள் கூறுவார்கள், பிரார்த்திப்பார்கள்.
இந்த வார்த்தையின் பொருள், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருத்தந்தான், அவனை தவிர வேறு கடவுளை கிடையாது. ரப்பு தனியானவன், தனித்தவன், அவனுக்கு இணையாக யாரும் கிடையாது. அவனுக்கு மகனோ மனைவியோ பெற்றோர்களோ அப்படிலாம் கிடையாது. அவனை மட்டும்தான் நம்ம வணங்கணும். இறைவா, நீ கொடுப்பதை தடுப்பதற்கு இந்த துனியாவில் யாருமே கிடையாது. நீ தடுத்ததை கொடுப்பதற்கும் யாருமே கிடையாது. எந்த செல்வந்தவர்களின் செல்வமும் அதை வைத்து உன்னிடத்தில் எதுவும் சாதித்து விட இயலாது அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நேர தொழுகை முடித்ததற்கு பிறகும் இதை ஓதிவிட்டுத்தான் செல்வார்கள் அப்படின்னு இந்த ஹதீஸ் கூறப்பட்டிருக்கு.